வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். நாட்டின் கலாச்சார அடையாளத்தை வலுப்படுத்துவதில் இந்திய மொழிகள் முக்கிய பங்காற்றுவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். தொழில்நுட்பத்தின் பலன்கள் கடந்த 11 ஆண்டுகளில் நாட்டில் அனைவரையும் சென்றடைந்துள்ளது என மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் காலியாக உள்ள கிராமப்புற செவிலியர் பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். தமிழக திருக்கோவில்களுக்கு கடந்த 4 ஆண்டுகளில் 1034 கோடி ரூபாய் மானியமாக வழங்கப்பட்டுள்ளதாக மாநில அமைச்சர் திரு சேகர்பாபு தெரிவித்துள்ளார். ஹாக்கி இந்தியா மாஸ்டர்ஸ் கோப்பை போட்டியில் நேற்றைய ஆட்டங்களில் மகாராஷ்டிரா, ஒடிசா, பஞ்சாப், ஹரியானா அணிகள் வெற்றி பெற்றன. இனி விரிவான செய்திகள். நாட்டின் கலாச்சார அடையாளத்தை வலுப்படுத்துவதில் இந்திய மொழிகள் முக்கிய பங்காற்றுவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற நூல் வெளியீட்டு விழாவில் பேசிய அவர், இந்திய மொழிகள் நமது கலாச்சார அடையாளம் என்று கூறினார். மக்கள் வெளிநாட்டு மொழிகளுக்கு முன்னுரிமை அளிப்பதை தவிர்த்து இந்திய மொழிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என அவர் கேட்டுக் கொண்டார். ஆங்கிலம் காலனித்துவ அடையாளத்தின் ஒரு பகுதி என அவர் தெரிவித்தார். நமது நாட்டின் மொழிகள் நமக்கு பெருமை சேர்ப்பதாக திரு அமித் ஷா குறிப்பிட்டார். நமது இலக்கியங்கள் சமூகத்தின் ஆன்மா என்று அவர் கூறினார். அந்நிய மொழிகளால் நமது கலாச்சாரத்தையும் வரலாற்றையும் முழுமையாக பிரதிபலிக்க முடியாது என்று திரு அமித் ஷா தெரிவித்தார். தொழில்நுட்பத்தின் பலன்கள் கடந்த 11 ஆண்டுகளில் நாட்டில் அனைவரையும் சென்றடைந்துள்ளது என மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் ஊடக நிறுவனம் ஒன்று ஏற்பாடு செய்திருந்த மாநாட்டில் பேசிய அவர், தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் மக்களின் வாழ்க்கையை பெரிதும் எளிமைப்படுத்தியுள்ளதாக கூறினார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு தலைமையால் இந்தியா அனைத்து துறைகளிலும் வளர்ச்சியடைந்து வருகிறது என அவர் குறிப்பிட்டார். கல்வி, வேளாண்மை உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் மேற்கொள்ளப்பட்ட சீர்திருத்தங்கள் மக்களின் வாழ்க்கையில் சிறந்த தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அவர் கூறினார். விண்வெளி பொருளாதாரம் தற்போது 8 பில்லியன் டாலராக உள்ளது எனவும், இது அடுத்த சில ஆண்டுகளில் 44 பில்லியன் டாலராக உயரும் என்றும் அவர் தெரிவித்தார். 2014ஆம் ஆண்டில் விண்வெளி புத்தொழில் நிறுவனங்கள் ஒற்றை இலக்க எண்ணிக்கையில் மட்டுமே இருந்ததாகவும், தற்போது அது 300ஆக அதிகரித்துள்ளது என்றும் திரு ஜிதேந்திர சிங் கூறினார். தமிழகத்தில் காலியாக உள்ள கிராமப்புற செவிலியர் பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உச்சநீதிமன்றத்தில் இது தொடர்பாக வழக்கு நிலுவையில் உள்ளதாகவும், தீர்ப்பு வெளியான பின்பு அந்த பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். மருத்துவ பணியிடங்கள் முழுமையாக நிரப்பப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். புதிய மருத்துவ கட்டமைப்புகளில் தொழில்நுட்ப வல்லுநர்கள் உள்ளிட்ட பணியிடங்களுக்கு 250 பேரை நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்தார்.
தமிழக திருக்கோவில்களுக்கு கடந்த 4 ஆண்டுகளில் 1034 கோடி ரூபாய் மானியமாக வழங்கப்பட்டுள்ளதாக மாநில அமைச்சர் திரு சேகர்பாபு தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி ஆலய குடமுழுக்கு விழா ஏற்பாடுகளை நேற்று மாலை ஆய்வு செய்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார். குடமுழுக்கு விழாவுக்கு அனைத்து ஏற்பாடுகளும் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார்.
இந்த குடமுழுக்கிற்கு மாத்திரம் சிறப்பு ஏற்பாடாக ஏற்கனவே 400 பேருந்துகள் திருச்செந்தூர் திருக்கோயிலுக்கு பயன்பாட்டில் இருக்கின்றன. அதோடு சேர்த்து சுமார் 855 பேருந்துகளை சுழற்சி முறையில் பயன்படுத்துவதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். 30 இடங்களில் குடிநீர் வசதி செய்யப்பட்டுள்ளன. 18 தற்காலிக வாகன நிறுத்துமிடங்கள் மற்றும் தற்காலிக பேருந்து நிறுத்துமிடங்களையும் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். பாதுகாப்பு, தீயணைப்பு வீரர்கள் மற்றும் சுகாதார ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. கடலில் நீராடும் பக்தர்களுக்கு குறிப்பாக கடலோர பாதுகாப்பு பயிற்சி பெற்ற வீரர்களை அந்த பகுதியில் நிறுத்த திட்டமிடப்பட்டிருக்கின்றது. அதோடு மட்டுமில்லாமல் இந்த பாதுகாப்பு பணியில் சுமார் 6000க்கும் மேற்பட்ட காவலர்களை பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்த திட்டமிடப்பட்டிருக்கின்றது.
மதுரையில் நடைபெறவுள்ள முருக பக்தர்கள் மாநாடு அரசியல் சார்பற்றது என தமிழக பிஜேபி தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். மதுரையில் நேற்றிரவு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முருக பக்தர்கள் மாநாட்டில் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் மற்றும் ஆந்திர துணை முதலமைச்சர் திரு பவன் கல்யாண் பங்கேற்பதை மாநில அமைச்சர் திரு சேகர்பாபு விமர்சித்த செயல் கண்டிக்கத்தக்கது என்று கூறினார். வெளிமாநிலங்களிலிருந்து தமிழகத்திற்கு வந்து யாரும் வழிபாடு செய்யக்கூடாதா என அவர் கேள்வி எழுப்பினார். இந்த மாநாடு முழுக்க முழுக்க ஆன்மீக மாநாடுதான் என்றும் இதில் பக்தி குறித்து மட்டுமே பேசப்படும் என்றும் அவர் கூறினார். அறநிலையத்துறை வருவாயிலிருந்து திருப்பணிகளை மேற்கொள்வதும் குடமுழுக்கு விழாக்களை நடத்துவதும் அரசின் கடமை என்றும் அவை சாதனை அல்ல என்றும் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
ஜூன் 21ஆம் தேதி சர்வதேச யோகா தினம். யோக கலையை பயில வளைந்து கொடுக்கும் உடல்வாகு வேண்டும் என்று சிலர் நினைக்கிறார்கள். ஆனால் வளைந்து கொடுக்கும் வாகு கண்ணோட்டத்தில்தான் வேண்டும், உடலுக்கு அல்ல. 6 வயதோ அல்லது 60 வயதோ, உடல் நலிவுடையவரோ ஓடியாடி பணியாற்றுபவரோ, யோகாசனங்கள் அனைவருக்குமானவை.
योग जीवन से जब जुड़ता है।
யோகம் வாழ்க்கையோடு இணையும் போது அது இயல்பானதொரு செயல்பாடாகி விடுகிறது. அப்போது ஒவ்வொரு கணமும் அதன் பலன்கள் கிடைக்கத் தொடங்குகின்றன.
வாருங்கள், நாம் அனைவரும் சர்வதேச யோக கலை தினத்தில் பங்கெடுப்போம், யோக பயிற்சியை மேற்கொள்வோம். ஜூன் மாதம் 21ஆம் தேதி சர்வதேச யோக கலை தினம்.
கள்ளக்குறிச்சியில் கடந்த ஆண்டு நிகழ்ந்த கள்ளச்சாராய உயிரிழப்புகளுக்கு திமுக அரசின் அலட்சியமே காரணம் என அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், இந்த சம்பவம் நடைபெற்று ஓராண்டாகியுள்ள நிலையில் மக்களின் வேதனையை உணராமல் திமுக அரசு செயல்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். விளம்பரங்கள் மூலம் திமுக அரசு ஆட்சியை நடத்தி வருவதாக திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். திமுக ஆட்சியில் முறைகேடுகள் அதிகரித்துள்ளதாக பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். தருமபுரி மாவட்ட பொதுக்குழுக் கூட்டத்தில் பேசிய அவர், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாகவும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுவதாகவும் கூறினார். வரும் தேர்தலில் மக்கள் திமுகவை புறக்கணிப்பார்கள் என்று அவர் தெரிவித்தார். காவிரி உபரிநீர் திட்டத்தை விரைந்து நிறைவேற்ற வேண்டும் என்பது உள்ளிட்ட 17 தீர்மானங்கள் இக்கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது. இருவரிச் செய்திகள். காங்கோவின் கிழக்குப் பகுதியில் நடைபெற்று வரும் மோதலை முடிவுக்கு கொண்டுவர காங்கோவும் ருவாண்டாவும் அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட முடிவு செய்துள்ளன. தென்னாப்பிரிக்காவில் கனமழை மற்றும் வெள்ளத்தால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 92ஆக அதிகரித்துள்ளது. இந்தியா பிரான்ஸ் இடையேயான கூட்டு ராணுவ பயிற்சியான சக்தி பிரான்சின் லா கவாலரிக்கில் நேற்று தொடங்கியது. குடும்ப ஓய்வூதியதாரர்கள் மற்றும் மூத்த ஓய்வூதியதாரர்களின் குறைகளை நிவர்த்தி செய்வதற்காக அடுத்த 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை சிறப்பு குறைதீர்ப்பு இயக்கம் நடத்தப்பட உள்ளதாக மத்திய பணியாளர் நலன் மற்றும் ஓய்வூதிய அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சர்வதேச யோகா தினத்தையொட்டி கலாச்சார அமைச்சகத்தின் சார்பில் நாடு முழுவதும் கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்த 150 இடங்களில் நாளை யோகா நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அந்த அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சென்னையில் உள்ள மத்திய சித்த மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் சார்பில் இயற்கை சூழலில் யோகா பயிற்சி நிகழ்வு நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் செயல்படுத்தப்படும் வளர்ச்சித் திட்டப் பணிகளை மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் திரு ஹனீஷ் சாப்ரா மற்றும் மாவட்ட ஆட்சியர் திருமதி அழகு மீனா ஆய்வு செய்தனர். பெரம்பலூரில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு அறையை அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் முன்னிலையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் நடைபெற்று வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்து ஊரக வளர்ச்சித்துறை ஆணையர் திரு பொன்னையா ஆய்வு மேற்கொண்டார். அரியலூரில் HIV விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மாவட்ட ஆட்சியர் திரு ரத்னசாமி தொடங்கி வைத்தார். திருவள்ளூரில் தமிழ்நாடு தூய்மைப் பணியாளர்கள் நலவாரியம் சார்பில் தூய்மைப் பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. காஞ்சிபுரம் அரசு தலைமை மருத்துவமனையில் மனநல சிகிச்சை மையத்தை மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் தொடங்கி வைத்தார். பெங்களூருவிலிருந்து சென்னைக்கு கடத்தி வரப்பட்ட 7 லட்சம் ரூபாய் மதிப்பிலான குட்கா போதைப் பொருட்களை ராணிப்பேட்டை அருகே காவல்துறையினர் பறிமுதல் செய்து இருவரை கைது செய்தனர். சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் நடப்பு நிதியாண்டில் 489 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சுமார் 4000 சாலைப் பணிகள் மேற்கொள்ளப்படுவதாக மாநகராட்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். ஹாக்கி இந்தியா மாஸ்டர்ஸ் கோப்பை போட்டியில் நேற்றைய ஆட்டங்களில் மகாராஷ்டிரா, ஒடிசா, பஞ்சாப், ஹரியானா அணிகள் வெற்றி பெற்றன. சென்னையில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் பிரிவில் நேற்று மகாராஷ்டிரா அணி மணிப்பூர் அணியை 7-1 என்ற கோல் கணக்கில் வென்றது. மற்றொரு ஆட்டத்தில் ஒடிசா அணி புதுச்சேரியை 6-3 என்ற கோல் கணக்கில் வென்றது. மகளிர் பிரிவில் 3-1 என்ற கோல் கணக்கில் பஞ்சாப் அணி ஒடிசா அணியை வீழ்த்தியது. மற்றொரு மகளிர் பிரிவு ஆட்டத்தில் ஹரியானா அணி 8-0 என்ற கோல் கணக்கில் தமிழ்நாடு அணியை வென்றது. தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியின் நேற்றைய ஆட்டத்தில் சேப்பாக்கம் அணி 6 விக்கெட் வித்தியாசத்தில் சேலம் அணியை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாட்டின் கலாச்சார அடையாளத்தை வலுப்படுத்துவதில் இந்திய மொழிகள் முக்கிய பங்காற்றுவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். தொழில்நுட்பத்தின் பலன்கள் கடந்த 11 ஆண்டுகளில் நாட்டில் அனைவரையும் சென்றடைந்துள்ளது என மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் காலியாக உள்ள கிராமப்புற செவிலியர் பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். தமிழக திருக்கோவில்களுக்கு கடந்த 4 ஆண்டுகளில் 1034 கோடி ரூபாய் மானியமாக வழங்கப்பட்டுள்ளதாக மாநில அமைச்சர் திரு சேகர்பாபு தெரிவித்துள்ளார். ஹாக்கி இந்தியா மாஸ்டர்ஸ் கோப்பை போட்டியில் நேற்றைய ஆட்டங்களில் மகாராஷ்டிரா, ஒடிசா, பஞ்சாப், ஹரியானா அணிகள் வெற்றி பெற்றன. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.